வரலாற்றின் பக்கங்களில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த பக்கத்தை இந்த உலகை படிக்க வைப்பது உங்கள் கைகளில் தான் உள்ளது என்று இந்த புக்கினுடைய ஃபஸ்ட்டு இது. உண்மையாகவே சொல்லப்போனால் இந்த படிக்க வைக்கிறது, படித்தா மட்டும்தான், ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, படித்தா மட்டும்தான் எதையும் சாதிக்க முடியும்னு சொல்கிறாங்களே. அதனால் படிக்கிறது, இந்த புக்கு படிக்கிறது ஒன்றும் முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்கூலில் படிக்கிறத விட இந்த புக்கு படித்தாதான் அதிக நேரத்தை நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நாட்டில் ஒன்று நடக்கும், அதுபோல் அதனுடைய ஒரு ஸ்டேட்டில் ஒன்று நடக்கும், இந்திய நாட்டில் ஒன்று நடக்கும், ஸ்டேட்டில் ஒன்று நடக்கும், அந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்கும். இப்போது இந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்கிற முதல் வந்து இந்த பாக்கெட் தமிழ் நியூஸ், அதை வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய நாளாக திருச்சி சிவா எம்பி அண்ணா வரும்போது அவங்களே வருவாங்க, அருணா அந்த பொண்ணு ரெண்டு பேர் வருவாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுக்கு வீடியோ எடுப்பாங்க. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரத்தில் வீடியோ வந்துடும். அவங்க என்னென்ன செய்கிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, மக்களோட என்னென்ன, மக்களுக்கு என்னென்ன நன்மை செய்கிறாங்கிறத எடுத்து எல்லாத்தையும் வெளியே கொண்டு வர்றது இவங்க இந்த நியூஸ் தமிழ் தான், நியூஸ் தான். அதுக்குண்டான அத்தனை ஏற்பாடுகளையும் சிரமப்பட்டு வாழ்க்கையில் ரொம்ப சிரமப்பட்டு வந்திருக்காங்க. அவங்கள எல்லாரும் நம்ம சேர்ந்து வாழ்த்தணுங்கிறது தான் இந்த சுச்சுவேஷன் இருக்கும். இப்போ என்னன்னா, இன்னைக்கு காலை ஒரு 9:30 மணி 10 மணிக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சிடலான்ட்டு ஒரு நிறைய விஐபி அப்பாயின்மெண்ட் வாங்கி நிறைய சிரமப்பட்டாங்க. ஒரு இயற்கையின் காரணத்தினால, ஏன்னா அவங்க சொல்ல முடியாது நான் எல்லாம் போய் இது பண்ணுறேன்னு. அதில் ஃபோட்டோ போட்டிருக்க அத்தனையிலுமே எல்லாமே வரேன்னு ஒத்துழைச்சு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகட்டும், சாமிநாதன் மினிஸ்டர் ஆகட்டும், முத்துசாமி மினிஸ்டர் ஆகட்டும், கயல்விழி மினிஸ்டர் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்கே மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் அவங்க ரொம்ப நல்லா கிராண்டாக வைக்கணும்னு சொல்லி ஒரு முடிவோடு எடுத்து அவங்க கையில் தான் அவங்களுக்கு இந்த பரிசு வாங்கணும், இந்த இது கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. உண்மையாகவே அது என்னென்னா, நேற்று காலையிலேருந்து நேற்று கடைசி ஃப்ளைட்டு 8 மணியோட முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் எந்த ஃப்ளைட்டும் டேக்கப் ஆகல, இது வர முடியல, யாரும் வந்து சேர முடியல. இல்லாட்டி இப்போ இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக இருக்கும். மினிமம் ஒரு 1000 2000 பேர் இருப்பாங்க. நான் அதை ரொம்ப மைனூட் பார்த்தேன். ஏன்னா இந்த பரிசு வாங்கலாம் தெரிஞ்சுக்கணும். ரஞ்சித் கேண்டீன் சார்லாம், ரஞ்சித் சார் இது இருக்குது. இது மீண்டும் ஒரு ஒரு நேரத்தில் கண்டிப்பாக அதை வந்து சிறப்பாக செய்யணும். ஏன்னா இந்த பூரா அன்றைக்கி பூரா மழை வந்துருச்சு, யாருக்குமே தெரியாது. மழை வரும்னு சொல்லி இந்த இது சொல்லுவாங்க, அன்றைக்கி மழை வராது. ஆனால் மழை வரும்னு ஓரளவுக்கு சொன்னாங்க, மழை ரொம்ப வந்துருச்சு. ஃப்ளைட்டே கேன்சல், அந்தளவுக்கு காற்று அந்தளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. அதனால் அமைச்சர் வந்து நேற்றே சொல்லி கூப்பிட்டு சொல்லி இவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே அங்கங்கே ஓடி இருக்கிறனால இது எம்பியே வந்து ஒரு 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 சுச்சுவேஷன் முடியல. நானே போய் சொல்லி தான் இந்த மாதிரி இருக்கணும், உங்கள் கையில் பரிசு வாங்கணும்னு சொல்லி தான் எம்பியை கூப்பிட்டு எப்படியா வர வைக்கணும்னு வந்தோம். ஏன்னு சொன்னாங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ரொம்ப சிரமப்பட்டு அவங்க பண்ணியிருக்காங்க அந்த அளவுக்கு. அதனால் அந்த சிரம ஆசிரியர்கள் இப்போ எல்லாரும் சேர்ந்து இந்த இவங்களுக்கெல்லாம் ஒரு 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 கைத்தட்டல் தட்டணும். ஏன்னா ஆசிரியர் அருண்குமார், துணை ஆசிரியர் ஆலிஸ் மற்றும் நிர்வாக ஆசிரியர் அவங்க வீட்டுக்காரம்மா ஆசிரியர் சுகுணா, குழு ஆசிரியர் சுரேஷ், செய்தி ஆசிரியர் மணிகண்டன், திருவாச்சி மூர்த்தி, ரகுராம், ரஞ்சித், சிறப்பு செய்தியாளர் ராஜ்குமார், இங்கே வந்து நிருபர்கள் எல்லாம் புகைப்பட சிவகுமார், சுயம்புலிங்கம் நாடார், பழனி, காயத்ரி, செல்வி, ஈஸ்வரி, செல்வம், சோன், ராஜேஷ் உள்ளிட்ட எல்லாத்துக்கும் மேலாக அவங்க அந்த குழந்தைய நான் பார்த்துட்டே இருக்கேன். அந்த குழந்தை வந்து எல்லாத்தையும் விட ஆக்டிவ், இப்போ இவங்களை விட அந்த ஆக்டிவாக இருக்காங்க பாரு. இந்த லாவண்யா, ஹரணி, இந்த எடிட்டர் சிவா பொண்ணு இங்கே உட்காந்துருக்கா இருக்கு. ஆமாம், இவங்க எல்லாமே வந்து சிறப்பாக எந்த அளவுக்கு நம்மளை உற்சாகப்படுத்தும். நம்மளுக்கு அவங்க இதில் நம்மகிட்ட ஒன்றும் பெருசாக இதெல்லாம் இல்லை. நம்மளாம் பொதுவாக வந்து நம்மளாம் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம். பஞ்சாயத்து தலைவர்கள், ஹெச்எம், தொடக்க வேளாண்மை குழு ஹெச்எம் உள்ளிட்ட எல்லாருமே வந்து எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு எப்படி கொண்டு வரோம். இப்போ இந்த நியூஸ் போய் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக போகணும், அதுக்கப்புறம் ஸ்டேட் ஃபுல்லாக போகணும். அது யாருக்கு பெருமை? நம்மளுக்கு. நம்மளுக்கு வேண்டி எப்படி இது பண்ணாங்க. ஒரு கேள்வி கேட்க அந்த பொண்ணு எப்படியாவது எம்பியோ நீங்கள் வந்துடணும். ஒரு கட்டத்தில் கிணத்துக்கடவுல உட்காரும்போது மாவட்ட செயலர் அப்படி போகிறேன்ட்டாங்க, எம்பி ஒரு வேலைக்கு போகிறேன்னாங்க, என்னை போக சொன்னேன். நான் சொன்னேன், நீ அங்கே வர்றவங்க வந்தால் தான் சரி, அமைச்சரே வர முடியல, வந்து சிறப்பு பண்ணி உங்க அவங்க கையில் தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில். அது போக இங்கே வந்து கலந்துருக்கும் சீஃப் கெஸ்ட்டாக கலந்துருக்கும் என் அருமை சகோதரர் மாநில துணைத் தலைவர் தம்பி தமிழ்ச்செல்வன் அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கும் இளைஞரணி தனபால் தம்பி தனபால் அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டு என்னோடு எப்பவும் இருக்கும் தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் தம்பி ராக்கிமுத்து அவர்களே, என்னோட தம்பி பொள்ளாச்சி கார்த்திக் கவுன்சிலர் சுதா அவர்களே, மற்றும் கோதவாடி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் ரத்தன்சாமன் அவர்களே, அரிசி உலகம் தலைவர் அண்ணன் கணேசன் அவர்களே, அண்ணன் ரஞ்சித் கேட்டரிங் அருமையாக சாப்பாடு போடும்போது சொல்கிறார், ஒரு தயிர் சாதம் வச்சா அதுக்கு ஒன்று சொல்கிறார், ஒரு ஊறுகாய் வச்சா அதுக்கு ஒன்று சொல்கிறார். ஏன்னா அவர் நல்லா வாழணும் வளரணும் அவர் ஒன்று சொன்னார். ஒன்றே ஒன்று சொன்னேன், என்ன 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 இலை, என்ன இலை இலை எப்படி சொன்னீங்க?
ரசமான பாயாசம்.
எம்பி சீட் கேட்டவங்க. அந்த பொண்ணு அவ்வளோ டாக்டர் படித்து ஒரு பெரிய அங்கே அந்த பொள்ளாச்சி போனால் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்க, அவங்க குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் இங்கே வந்திருக்கும் பேர்களை எழுதியிருக்கேன், ஹெச்எம் சார் எல்லாம் எழுதியிருக்கேன். இதெல்லாம் அப்புறம் நம்ம வால்பாறை அக்கா, தலைவர் அக்கா, அண்ணன், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து அந்த பேர் எழுதியிருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் சொல்கிற ஒரு 25-30 பேர் வரும். அதனால் எல்லாத்துக்கும் சேர்ந்து வருகின்ற இதே ஃபங்க்ஷனை இன்னும் 4 மினிஸ்டர் வச்சு இன்னொன்று சொல்கிறேன், யாரையா ஒரு கட்டளை ஒரு இது வரும்போது துணை முதலமைச்சர் வரும்போது இதே பாக்கெட் அருணை கூப்பிட்டு அவங்க கையிலேயே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு, வாழ்த்து வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அத்தனை ஏற்பாடு செய்து கொடுப்போம் என்று கூறி இந்த பாக்கெட் நியூஸ் சம்பந்தமாக இருக்கின்ற அருண், ஆலிஸ் இவங்க 2 பேர்த்துக்கும் எல்லாரும் கை தட்டிருங்க. அப்படியே உட்காந்து கை தட்டுங்க. நின்று நீங்க கை தட்டுங்க. அவங்க நல்லா வளரணும், ஜெபம் பண்ணுங்க, வாழ்த்துங்க என்று கூறி 450 ரோடு சேர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சார்பாகவும், இந்த போட்டிருக்க அத்தனை அமைச்சர் சார்பாகவும், மாவட்ட கழக சார்பாகவும், MP சார்பாகவும், உங்களின் சார்பாகவும், அனைவரும் சார்பாகவும், இந்த குழந்தைகள் சார்பாகவும் அவங்களை வாழ்த்தி வளர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.